இந்த புக்கு பல பேரோட வெற்றிக்கு உதவி இருக்கு. இந்த புக்கை எழுதி எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த புக்கு நைன்டீன் பிப்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்த இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணிருக்கு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கு. சோ இந்த புக்ல சொல்லி இருக்க முக்கியமான விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல ஆத்தர் பெஞ்சமினோட கோர் ஐடியாவான வேல்யூ இன்வெஸ்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். வேல்யூ இன்வெஸ்டிங்னா ஒரு அண்டர் வேல்யூவான ஒரு ஸ்டாக்கை வாங்கி மார்க்கெட் அதோட உண்மையான வேல்யூவை ரெக்கக்னைஸ் பண்ற வரைக்கும் அதை ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் விற்கிறதுக்கு பேரு தான் வேல்யூ இன்வெஸ்டிங். இதை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க ஒரு பட்டு புடவை கடைக்கு போறீங்க. அங்க அந்த கடைக்காரர் ஒரு பட்டு புடவைய ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாரு. ஆனா உங்களுக்கு அதோட பட்டு, அதாவது சில்க் பத்தின ஃபண்டமெண்டல் நாலேஜ் இருக்கு. அதனால உங்களுக்கு தெரியுது அந்த பட்டு புடவையோட வேல்யூ பத்தாயிரம் ரூபாய் இருக்கும்னு. ஆனா அந்த கடைக்காரர் சில காரணத்துக்காக, உதாரணத்துக்கு அது ஒரு கிளியரன்ஸ் சேலா இருக்கலாம், அதனால அவருக்கு அந்த பட்டு புடவைய ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாரு. உங்களுக்கு அதை பத்தி ஒரு நாலேஜ் இருந்ததால டக்குன்னு அந்த பட்டு புடவைய வாங்கிடுறீங்க. சோ இதைத்தான் வேல்யூ பையிங்னு சொல்லுவாங்க.